எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 13/11/2025 வியாழக்கிழமை, ஐப்பசி மாதம் 27ஆம் நாள், தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் மதியம் 12:39 வரை பிராமியம், பின்பு ஐந்திரியம் நாம யோகம். இன்றைய கரணம் 4:30 வரை தைத்துலாம், பின்பு கரசை. இன்றைய நட்சத்திரம் மகம், சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சகத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நம்மோட நட்சத்திர வரிசையில இன்னைக்கு மக நட்சத்திரக்காரங்க என்ன செய்யலாம்? மக நட்சத்திர இயக்கம் நட்சத்திரம் எது? மகத்தை இயக்குவது பூரம். பூரம் என்றால் மகாலட்சுமி. பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி மகாலட்சுமி தான். அப்போ மகாலட்சுமி வழிபாடு பண்ணீங்கன்னா மக நட்சத்திரக்காரங்க ஜெயிக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி ஆலயத்திற்கு வாறுகோல் வாங்கி கொடுத்து சுத்தப்படுத்தினாலும் வெற்றி அடைய முடியும். அதாவது அந்த நட்சத்திரம் வர நாள்ல மக நட்சத்திரக்காரங்க பூர நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு கரெக்டா வாறுகோல் ஒரு 5 வாங்கி போய் கோயில்களுக்கு கொடுத்துட்டு வர்றது, இல்லை கொஞ்சம் பெருக்கி விட்டு வர்றது. அப்படி பண்ணீங்கன்னா அந்த நட்சத்திரமே உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். புரியுதுங்களா? நட்சத்திரத்தை இயக்கினால் மக நட்சத்திரக்காரங்க, அதுவும் சிம்மராசிக்காரங்க உண்மையிலே பெண்கள் நல்ல ஒரு சிறப்பான அமைப்புக்கு போவாங்க. மக நட்சத்திர பொருள் பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் துன்பம் துன்பம் தான், அது அடுத்த விஷயம். துன்பம் வந்ததேன்னு வருத்தப்படாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரும் போது மீண்டும் வெற்றி வாய்ப்புகளில் ஜெயிக்க முடியும். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி அடையலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும், மகிழ்ச்சி கடலில் நீங்கள் திளைத்த போதிலும், அன்புக்கு கட்டுப்படுவேன், அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சினிமா டைலாக்கை பேசின்னு மற்றவங்களை வெறுப்பேற்றிக்கிட்டு சண்டை சச்சரவுக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க. நேரம் நல்லா இல்லை, அதனால இந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பணிந்து சென்றீங்கன்னா கடன்ல தவிர்க்கலாம். அதிகபட்ச மேசம் வந்து சரியா இல்லை, நல்லாவும் இருக்க வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா? ஏன்னா மாட்டிக்கிறாங்க, தேவையற்ற கடன் சுமையை வாங்கி போட்டுக்கிறாங்க. அதனால இந்த நாள் அவர்களுக்கு சிறப்பானதாகவும் இல்லை. வரும் காலங்களில் மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த நாள் கொஞ்சம் அமைதியா கடங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. பிளஸ் வந்து தேவையான பயணங்களால நன்மை அடையக்கூடிய பாக்கியமும் இந்த நாள்ல இருக்கு. புரியுதுங்களா? பயணம் வந்து ஒரு அதிகபட்சமான நன்மை. இப்போ ஒரு தேவைக்கு ஒரு சுகத்தை தேடி அல்லது ஒரு வீட்டை தேடி அப்படின்ற ஒரு பயணம் இன்னைக்கு ரிஷபத்திற்கு உண்டு. பயணத்தால் நன்மையும் அடைவீர்கள். வாழ்த்துக்கள். மிதுனராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு. எல்லா வகையிலும் ஒரு ஆக்கப்பூர்வமான பணியை செய்வதற்கான வாய்ப்பும் பாக்கியமும் என்று கிடைத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசி என்பர்களே, கடகத்துல இருக்கிற சந்திரன் வந்து விலகியாச்சு, ரெண்டாம் இடத்துக்கு போயாச்சு. அப்ப தானத்தின் அதிபதி அந்த ஸ்தானத்திலேயே போய் உட்கார்றாரு, ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னும் போது கேதுவோடு சேரும்போது வார்த்தைகளை கவனமா இருங்க. அனுகூலங்கள் எவ்வளவு நடந்தாலும் சச்சரவு இல்லாமல் ஒரு மனிதனோட வாழ்க்கையை கடந்து போறதுதான் மிகப்பெரிய விஷயம். அதை கடந்து செல்வதற்கான முயற்சியும் ஒரு பயிற்சியும் இன்னைக்கு கிடைக்கும். அதனால வந்து கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள். கவனமுடன் இருந்தால் அனுகூலங்கள் இல்லம் தேடி வரும். சிம்மராசி என்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமே இல்லை. புரியுதுங்களா? சந்திரன் ராசி கொண்டிருக்கார். சில டைம்ல மனசு போட்டு அலை கடந்து அடிச்சுக்கும். புரியுதுங்களா? வீட்டையும் நீங்கள் இருக்கும் இடத்தை சுத்தப்படுத்தி சுத்தமா வைத்துக் கொண்டாலே உங்களுக்கு செல்வத்தின் நிலைமை கூடிக்கிட்டே வரும். கன்னி ராசி என்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் நீங்க எப்பவுமே ராஜா தான். ஆனா இருந்தாலும் இந்த நாள் வந்து உங்களுக்கு பல வெற்றிகளை தேடி தருகிறது. எத்தனையோ முயற்சி பண்ணீங்க. ஒரு வீடு நிலபலம் வாங்குறது, இல்ல ஒரு குழந்தைகளை படிக்க வைக்கிறது, இல்ல வேற ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, இது எல்லாமே நடக்கும். இனி வருங்காலங்கள் உங்கள் கையில் இருக்கிறது. அதனால இந்த நாள் அதுக்கான சிறப்பான நாள் தான். வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்தவரை சிறப்பு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் கேளிக்கைகள் இருந்தாலும் மகிழ்ச்சி பொங்க இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாள் மிகப்பெரிய அற்புதமான ஒரு நாள் இன்று உங்களுக்கு.
விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் இருந்தாலும் சில சங்கடங்களை சந்திச்சுதான் ஆகணும். கவலையோடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இன்றைய நாள்ல அந்த கவலைகள் தீர்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு இறைவனாகவோ அல்லது தற்செயலாகவோ அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு மாற்றம், இடமாற்றம் அல்லது பிள்ளைகள் வழி பேச்சை கேட்டு செல்றது, இதுபோல அமைப்புகள் இருக்கும். அதை செய்தால் வெற்றி நிச்சயம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுக்கு பார்த்தீங்கன்னா இதனால வந்து சிறப்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், புகழ், கேளிக்கை எல்லாத்துலேயும் வந்து சிறப்பா இருப்பாங்க. எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அதனால வந்து இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் வந்து எந்த கோரிக்கையும் வைக்க மாட்டாங்க இவங்க. நான் நிம்மதியா இருக்கணுன்றதை தவிர வேறு என்ற வார்த்தையும் அவங்க வாயிலேயே வராது. அவ்வளவு கடுமையான ஒரு மன நிம்மதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் வாயிலாக சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. குடும்பம் அமையாதவர்கள் குடும்பம் அமையும், வெற்றியும் கிட்டும், மகிழ்ச்சியும் கிட்டும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு, நிறைய விஷயங்கள் ஈடுபடுவீங்க. ஒரு கல்வி கேள்வி திறமையை வெளிப்படுத்தி காமிக்கிறது, அல்லது ஒரு தொழிலில் போய் நான் தோத்துட்டேன் அந்த இடத்துல ஜெயிச்சு காமிக்கிறது, ஜெயிக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவாங்களே, உங்க ஹீரோ தோத்துட்டானா, இல்லை தோக்கல, பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். கும்பராசிக்காரங்க மனசுல வச்சுக்கோங்க, உங்களுக்கு தோல்வியே கிடையாது. ஆனா நீங்க மனசுல அப்படி நினைக்க மாட்டேன்றீங்க. தோல்வி கிடையாது, வெற்றி மட்டும்தான். ஆனா அதுக்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நீங்க இந்த வாட்டி சிறப்பாகவே ஜெயிக்க முடியும். சுகமான அமைப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். ஆனா வந்து உங்களோட வாய்த்திறமை தான், உங்களோட செயல்பாட்டுல மட்டும்தான் ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? இன்பத்தை அடைய வேண்டும் என்றால் சில விஷயங்களை சகித்து கொண்டு கேட்டுக்கொண்டு தான் இருக்கணும். நான் எல்லாம் பண்ணிடுவேன்னு போய் நின்னோம்னா மாட்டிப்பீங்க. அதனால இந்த நாளில் கவனமுடன் பிரயாணம் செய்தால் வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்கள் இல்லத்தில் குடிகொள்ளும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.